புனிதவதியார் புராணம் இல்லை, காரைக்கால் அம்மையார் புராணம். சிவாலயங்களிலே தனியடியார்கள் 63, தொகையடியார்கள் 9, ஆக 72 வடிவங்கள் இருக்கு. காரைக்கால் அம்மையார் மட்டும் இருந்த வண்ணமாய் இருப்பார்கள், மற்றவங்களாம் நின்ற வண்ணமாய் இருப்பார். தாயார் இருக்க பிள்ளைகள்லாம் நிற்கும். காலத்தாலும் சீலத்தாலும் சிறந்தவர்கள் காரைக்கால். அந்த அம்மையார் வைசிய குலத்திலே பிறந்தவர். அவர்கள் முக்தி பெற்ற ஸ்தலம் திருவாலங்காடு, தொண்டை நாட்டில். காரைக்கால் அம்மையார் 3ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். ஞானசம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டு. அவர் தலயாத்திரையாக வருகிற பொழுது திருவாலங்காட்டுக்கு எழுந்தருளினார். காரைக்காலம்மையார் முக்தி பெற்ற ஸ்தலம், இதை நான் கால் வைத்து மிதிக்க மாட்டேன் என்று எல்லைக்கப்பாலே இருந்தார். பகவான் எல்லை தாண்டி காட்சி கொடுத்தார். முருகப்பெருமான் என்று உபசரிக்கின்ற ஞானசம்பந்தருக்கு காரைக்காலம்மையாருக்கு அத்தனை பக்தி. இந்த உலகமெல்லாம் சுற்றி பார்த்தா ஏதாவது ஒரு குறை இருக்கும், குறையில்லாதவர்களே கிடையாது. கோடீஸ்வரனுக்கு குழந்தை இருக்காது, பரம ஏழையா இருப்பான். ஆண் குழந்தை 6, பெண் குழந்தை 5, கையில 4 மாதம், வயிற்றுல 3 மாதம். எவர் சில்வர் அடுக்க மாதிரி குழந்தை. குழந்தை இருக்கிறவனுக்கு செல்வம் இருக்காது, செல்வம் உள்ளவனுக்கு குழந்தை இருக்காது. மலையிட்ட செல்வத்தார் கண் மகிழவோர் மகவன் தாரான் என்று குசேல வாக்கியம். குழந்தையும் இருக்குது, செல்வம் இருக்குது, அறிவு இருக்காது. மணி என்னன்னா நீங்களே பார்த்துக்கணும். அறிவு இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்காது. இத்தனை இருக்கும், பண்பு இருக்காது. சிலருக்கு மனைவி வாய்க்காது, சில பேருக்கு மகன் வாய்க்காது. இப்படி ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கு. குறைவில்லாதவர்களே கிடையாது. இந்திரனுக்கு உடம்பெல்லாம் பகக்குறி, சந்திரனுக்கு காசநோய், சூரியனுக்கு முன்பல் கிடையாது, யமனுக்கு புழுக்கால், பிரம்மாவுக்கு நடுத்தர இல்லை. நாராயணனுடைய மகன் எரிந்தே போனான் மன்மதன். கைலாயத்திலே சிவபெருமானுக்கு ஒரு குறை, அம்மா அப்பா இல்லாத குறை. அது தாயிமிலி தந்தையிலி தாந்தன்யன் காணி. அம்மா இல்லைன்னா அந்த பிள்ளை யார் வேணாலும் அடிக்கிறான். இவரை வில்லால் அடிக்க, செருப்பால் உதைக்க, வெகுண்டு ஒருவன் கல்லால் அடிக்க, பிரம்பால் அடிக்க, களிவண்டு கூர் அல்லார் பொழில் தில்லை அம்பலவாணர்கோர் அன்னை விதா இல்லாத தாழ்வு அல்லவோ இங்கனே எளிது ஆனதுவே. தாய் தந்தை இல்லை, ஒருத்தன் வில்லால் அடிச்சான், ஒருத்தன் கல்லால எரிஞ்சான், ஒருத்தன் பெரம்பால் அடிச்சான். சுவாமிக்கு கவலை, நமக்கு ஒரு அம்மா இல்லையே.